கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா எட்டு இருபது வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும் இந்த வார்த்தையின்படி சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சமில்லை இந்த காலை நேரத்தில் ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார் உன்மேலே விடியற்காலத்து வெளிச்சத்தை ஸ்தாபிக்க விரும்புகிறேன் உன்மேலே அசைவாடுகிற உன் பாளையத்தில் அசைவாடுகிற எல்லா இருளின் ஆதிக்கங்களையும் நான் அகற்றி ஒளியை பாய்ச்ச விரும்புகிறேன் விடியற்காலத்து வெளிப்பு எழும்பும் பொழுது எவ்வளவு ஒரு மன ரம்மியம் இருக்கிறதோ இதமான அனுபவம் இருக்கிறதோ அதே அனுபவத்தை இந்த நாள் முழுவதும் உன் வாழ்க்கையிலே தந்து உன்னை மேன்மைப்படுத்த நான் விரும்புகிறேன் ரெண்டு காரியத்தை எனக்காக செய்ய வேண்டும் வேதத்தை கவனிக்க வேண்டும் சாட்சி ஆகமத்தை கவனிக்க வேண்டும் இவைகளை கவனித்து இவைகளின்படி நாம் நடக்க நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் விடியற்காலத்து காலத்து விழிப்பில் இறங்குகிற சகலவித சகலவித ஆசிர்வாதங்களையும் நமக்கு தந்து நம்மை நம்முடைய வாழ்க்கையை நிச்சயமாய் பிரகாசமுள்ளதாய் மாற்றுவார் முழுவதும் அப்படிப்பட்ட ஒரு விடியற் காலத்து வெளிப்பின் ஆசீர்வாதம் உங்கள் மேல் இறங்கட்டும் என்று நாங்கள் உங்களை ஆசிர்வதிக்கிறோம் ஜபிக்கலாம் அன்புள்ள ஆண்டு முறை இப்பொழுது கூட இந்த ஜபத்தில் கலந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உங்களுடைய பிரசனம் இறங்குவதற்காக நன்றி அவர்களை ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி விடியற் காலத்து வெளுப்பின் ஆசீர்வாதம் அவர்கள் மேல் தங்குவதற்காய் நன்றி இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமே